அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன கதையோட தொடங்குறேன். இந்த கதை ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் நம்ம செஷன்ஸ்ல இது. ஸோ சின்ன கதை என்ன அப்படின்னா, ஒரு கழுகு தெரியாம அதோட குட்டி கழுகு வந்து நம்ம ஒரு விவசாயி கிட்ட வந்து விழுந்துடுறாங்க. அவன் வந்து கோழி பண்ணை வச்சிருக்காரு அவரு. ஸோ அந்த கழுகு என்ன ஆகுதுன்னா, அந்த அவர் என்ன பண்றாரு, சரி இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது, சரி ப்ளூ கிராஸ் கொடுக்கலாமா, இல்லை நம்ம வளர்த்துடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது, இல்லை சரி ஓகே நம்மளுக்காக வந்திருக்கு, அது வந்து குட்டி கழுகு எப்படி எப்படி வழி தவறி வந்ததா, இல்லை மேலேருந்து விழுந்துருச்சா, இல்லை யாராவது கொண்டு வந்து வந்தாங்களான்னு தெரியல, ஸோ நம்மளே வளர்க்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கோழிங்களோட கோழிங்களோட வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க என்ன ஆச்சு அப்படின்னா, உடனே அந்த கழுகு வந்து கோழிங்களோட தன்மையை ஃபுல்லாக வந்து மனசுல வாங்கிட்டு அவங்க என்னென்ன பண்றாங்களோ அது எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கழுகு வந்து எவ்வளோ உயரமாக பறக்கும், எவ்வளோ அழகாக பறக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் வந்துட்டு இந்த கோழிங்களோட சுற்றி இருக்கிறதுனால அவங்க என்னென்ன சாப்பிட்றாங்களோ, அவங்க எப்படி நடக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியே அந்த கழுகும் வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்க ஆரம்பிக்கும் போது ஸோ அவங்களோட தன்மையை அவங்கள உணரவே இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்தே உணரவே இல்லை. அதை வந்து சீரமைக்கவும் தோணலை, ஏன்னா அது அவங்களுக்கு தெரியாது உள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வளர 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 அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்களோட கழுகோட இவங்களை பார்க்குறாங்க. அதே மாதிரி என்ன மாதிரியே இருக்காங்களே அவங்க, இவங்கெல்லாம் நல்லா பறக்குறாங்க, நல்லா வந்து சாப்பிட்றாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ஓகே நம்ம பறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் உருவாக ஆரம்பிச்சு அதை வந்து அவங்க வந்து மறுசீலனை பண்ணி வந்து ட்ரை பண்ண பார்த்தாங்க. கோழி வந்து ஓரளவுக்கு பறக்கும். பட் ஆனால் இவங்க கொஞ்சம் கொஞ்சம் அதை நோக்கி பார்க்கும்போது வந்து ரொம்ப அழகாக மேலே பறக்க ஆரம்பிச்சு, ஓகே இதுதான் நம்மளோட வாழ்க்கை போல இருக்கு, இவங்க தான் நம்மளோட கூட்டம்னு சொல்லிட்டு அவங்களோட ஜாயின் பண்ண ஆரம்பிச்சேன். அதே மாதிரி அவங்க அந்த கழுகு வந்து எப்படி பறக்குமோ அவங்களோட தன்மை எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அழகாக பறக்க ஆரம்பிச்சு அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப அழகா வாழ ஆரம்பிச்சாங்க. அதே போல தான் நம்மளும் இருக்கோம். நிறைய பேரும் நம்மளோட நிறைய கதைகள் இது மாதிரியே சொல்லியிருப்போம். ஸோ அதுதான் அந்த எண்ண ஓட்டத்தையும் நம்மளோட லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ன்னு சொல்ற அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸை வந்து நம்ம மறுசீலனை பண்ணணும். ஒரு ஒரு வாட்டியும் நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும், நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்றோம், கரெக்டாக இருக்கமா, நம்ம வந்து எம்பவர்டான பிலீஃப்ஸை வந்து கொண்டு வந்துட்டு நம்ம வந்து திங்க் பண்ணிட்டே இருக்கோமா, ரொம்ப பவர்ஃபுல்லாக திங்க் பண்றோமா, நம்மளோட வலிமையை குறைச்சிக்கிட்டு நம்மளே வந்து குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கேள்வியும் நம்ம எழுப்பார். ஸோ வந்து அறிவியல் நிகழ்வு அந்த 5 சூத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புள்ளி மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு ஒரு வேலையும் பண்ணும்போதும் அதை நோக்கி ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த அந்த ஒரு எண்ணத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த ஒரு எண்ணத்திலேயே இருந்ததுன்னா நம்மளோட வேலையும் சுலபமாக முடியும். மல்டி டாஸ்கிங் பண்ணாமல் அந்த ஒரு ஒரு வேலையிலேயே வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தோம். இப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதும் சரி, ஒரு வெளிப்படுத்துதல் பண்ணும்போதும் சரி, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கச்சிதமாக வந்து இதை நோக்கி ஒரு கோல் செட் பண்ணிட்டு இதை நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சோம்னா அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் எல்லாமே அதை நோக்கி பாயும். வேற எதுலேயுமே டைவர்ட்டே ஆகாது, பிரியவே பிரியாது. ஸோ நம்ம கன்ஃபியூஸும் ஆக மாட்டோம். இது எடுக்கலாமா, அதை ஒரு பையன் வந்துட்டு இன்ஜினியரிங் சாரி 12th முடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு ஒரே ஒரு இந்த இன்ஜினியரிங் எடுக்கலாமா, இந்த இன்ஜினியரிங் எடுக்கலாமா, இப்படி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லாமல் இதுதான் நான் பண்ண போறேன், அதுக்கு நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்க, டைம் பண்ணுங்க, டைம் எடுங்க. ரொம்ப டைம் எடுத்துட்டு நீங்கள் மெனக்கெடுங்க. ஆனா அந்த ஒரு புள்ளியை வந்துட்டு ஃபோக்கஸ் எடுக்கும்போது அந்த ஒரு ஃபோக்கஸ்டாக ரிசர்ச் பண்ணி இதுதான் என்னோட கோல், இதுதான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த மைண்ட் செட்டோட அந்த டைரக்ஷன்லேயே பாதையில போங்க. உங்களுக்கும் வந்துட்டு மெடிடேட் பண்ணும்போது உங்களுக்கே வந்து ஒரு இன்ட்யூஷன் வர ஆரம்பிக்கும். இன்ட்யூஷன்லாம் என்ன, அந்த மெசேஜஸ் நான் நிறைய பேசியிருப்போம் இதை பற்றி. ஸோ மெசேஜஸ் வரும், நிறைய கைடன்ஸ் வரும். அந்த கைடன்ஸை வச்சுட்டு நம்மளுக்கு என்ன பாதையோ அப்படின்னு சொல்லிட்டு அதை தேர்ந்தெடுத்து போகும்போது அது அது மட்டும்தான் வந்து ஃபோக்கஸாக இருக்கும். அது மட்டும்தான் ஆற்றல் போய் சேரும். அந்த ஆற்றல் கொடுக்க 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 அது வந்து தானாகவே வந்து விரிவடையும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து நம்மளுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓப்பனாக வச்சுருக்கணும். நம்மளை வந்து ஓப்பனாக வச்சுருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடாது. நம்ம இந்த இந்த இதெல்லாம் வந்து எனக்கு இவ்வளோதான் வேணும், இப்படி தான் வேணும் அப்படின்லாம் இல்லை. ஸோ அது என்ன வேணால் நடக்கலாம். ஒரு திறந்த புத்தகமாக இருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம திறந்த மனப்பான்மையோட இருந்தோம், அதை வளர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன வேணால் நடக்கலாம். இப்போ வந்து ஒரு வெளில போகிறோம், எனக்கு வந்து இந்த இந்த டைம்குள்ளே முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்ம டென்ஷன் ஆக ஆரம்பிப்போம். நம்ம நிறைய வந்துட்டு ஒரு இதுவாகும். சப்போஸ் இன்னும் நேரம் அதிகமாக நம்ம வெயிட் பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு இடத்துல. அப்போ வந்து ஒருத்தர் வந்து நல்ல அனுபவம், ஒரு ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். இல்லை வந்துட்டு உங்களோட ஃப்யூச்சர் பிஸ்னஸ் பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாமே கொண்டு வர ஆரம்பிக்கும் யூனிவர்ஸ். ஸோ அதனால நம்ம வந்து அதை பற்றி யோசிக்காம ஓப்பனாக வச்சுக்கிட்டு ஓகே பரவாயில்ல, இந்த டைம் நம்ம ஒரு ஃபிக்ஸ் மைண்ட் செட் இருந்தாலும் பரவாயில்ல, பட் ஆனால் அந்த டைம் நோக்கி போனாமே எல்லாமே நன்மைக்கு தான், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்குது அப்படின்னு மனப்பான்மையோட ஓப்பனாக இருந்தோம் அப்படின்னா நம்மளோட நிறைய சாத்தியக்கூறுகள், இந்த பாசிபிலிட்டிஸ்ன்னு சொல்ற சாத்தியக்கூறுகள் வந்து நிறைய நம்ம கிட்ட சேர ஆரம்பிக்கும். ஸோ அந்த திறந்த மனப்பான்மையோட இருந்தோம் அப்படின்னா, ஸோ எந்த இதுவானும் பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்க, அந்த மாதிரி ஒரு நிகழ்வோட அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து இன்னும் நல்லா சீரமையும். உங்க அதுக்கப்புறம் வந்துட்டு காட்சிப்படுத்துதல், விஷுவலைஸ் பண்றது, கோல்ஸ் காட்சிப்படுத்துதல், அதுக்கேற்ற மாதிரி நம்ம காட்சிப்படுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா கோல்ஸை வந்து சர்ச் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்லேயே இதுதான் பண்ண போகிறோம். பட் ஆனால் நம்ம அதை விஷுவலைஸ் பண்ணோம் அப்படின்னா, எப்படி விஷுவலைஸ் பண்ணோம்னா, அது ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்த மாதிரியே விஷுவலைஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு ஒரு நாளும் அதை வந்து ஓகே அப்படியே வாழ ஆரம்பிப்பாங்க. இப்போ விராட் கோலிலாம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் போனோம் அப்படின்னா எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. ஆஸ்திரேலியாலேயும் சரி, இங்கிலாந்துலேயும் சரி, பால்லாம் வந்துட்டு ரொம்ப பவுன்ஸ் ஆகும். நம்மளுக்குலாம் நம்மளோட பிச், நம்மளோட விளையாட்டு திடலும் சரி, அவங்களோட வந்து ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட். அவர் வந்து ஃபாஸ்டஸ்ட் பவுலர், அவங்க இருக்கிற கிரேட் பவுலரை வந்து மனசாலேயே விஷுவலைஸ் பண்ணிப்பாராம். வந்துட்டு இப்படி அவரை வந்து சிக்ஸ் அடிக்கிறேன், அவர் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி உட்காந்து விஷுவலைஸ் பண்ணிட்டே இருப்பாரு. ஸோ அது வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது விஷுவலைஸ் பண்ண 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 அது ஒரு ஹேபிட்டாக மாறி அதுவாகவே வந்துட்டு அந்த பால் போட்டால் அப்படியே அந்த ஒரு ஹேபிச்சுவலாகவே போக ஆரம்பிக்கும். அதுவே நிகழ்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளும் வந்து நம்மளை வந்துட்டு காட்சிப்படுத்த வேண்டும். அது நம்மளோட கோல் என்னவோ அது வந்து இனிஷியலாக ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே நம்ம முடிவு எடுத்துப்போம். அப்புறம் அந்த கோலுக்கு வந்து என்ன வேணா நடக்கலாம். இந்த டைம் நடக்கும், இந்த டைம் ஃப்ரேம்ல தான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும், இந்த காலேஜ் தான் நடக்கணும் அப்படிலாம் இல்லை. அந்த கோலை நோக்கி எப்படி வேணா போய் அச்சீவ் பண்ணலாம். நடுவில் எப்படி வேணா அந்த சாத்தியக்கூறுகள் பாசிபிலிட்டிஸ் நடந்து நீங்க நினைச்சதை விட 10 மடங்கு பெருசா கூட நடக்கும். ஸோ அதை கூட ஓப்பனா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் அழகா இருக்கும் உங்களோட வெளிப்படுத்துதல், உங்களோட மேனிஃபெஸ்டேஷன். மூணாவது நாலாவது வந்து குறுகிய நம்பிக்கைகளை சீரமை, ரீப்ரோக்ராமிங் லிமிட்டிங் பிலீஃப். இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ என்னன்னா அந்த லிமிட்டிங் பிலீஃப்னு சொல்றது இப்போ நம்ம பழைய ஒரு ஆரம்பிச்சோம்ல ஸ்டோரி, அந்த ஸ்டோரி என்னன்னா நம்மளே நம்ம வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே வந்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு வந்து எல்லா இந்த ரெண்டாவது சாத்தியக்கூறுகள்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த திறந்த சாத்தியக்கூறுகள் வச்சோம் அப்படின்னா நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுக்கோங்க, அதுல வந்து சின்ன லெவல்லையே இருக்கும் அப்படின்னா அப்படிதான் நம்ம வாழ்க்கை. இப்போ ஒரு டிரைவரா இருக்குன்னு ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, அதுதான் நம்ம வாழ்க்கை, அந்த டிரைவர்லயே முடிஞ்சிடணும் அப்படின்னு வந்து எண்ணத்தோடயே நம்ம வாழ்க்கையை முடிச்சிடலாம். சரி ஓகே இப்படி பண்ணிக்கலாம், கொஞ்சமா வச்சு சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ்டு மைண்ட் செட், ஒரு மைண்ட் செட்டோடய நம்ம இது பண்ணுவோம். நம்மளுக்கும் நிறைய திறன் இருக்கு, நம்மளும் ஒரு பெரிய முதலாளியா ஆகலாம், ஒரு பிஸ்னஸ் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்துட்டு உங்களோட இதுவும் பெருசாக திங்க் பண்ணீங்க, பெருசாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட அந்த குறுகிய நம்பிக்கைகள் எல்லாமே உடைக்க ஆரம்பிக்குங்க. உடைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப அருமையாக போகும். புதுசு புதுசாக கற்றுக்க ஆரம்பிங்க, புதுசா செயல்படுத்த ஆரம்பிக்குங்க. அதில் நேற்று நம்ம பார்த்தோன்னா வந்துட்டு அதை வந்து அந்த லா ஆஃப் கர்மா, விதி அப்படின்னு சொல்லிட்டு காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லிட்டு நீங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதோட காஸ், அதோட எஃபெக்ட் வந்து எதுலையாவது உங்களுக்கு யூஸ் ஆகும். அது வந்து டீச் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் என்ன கற்றுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதுவும் யாரையும் ஹர்ட் பண்ணாமல் ஒரு அழகான நிலையில நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல், நான் நேற்றும் எனர்ஜியை பற்றி சொல்லியிருப்பேன். இது புதுசாக இருக்கே, புதுசாக இருக்கும், நிறைய நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம டைமும் வந்து ஒரு எனர்ஜி தான். அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வேஸ்ட் பண்ணாமல் நம்மளுக்கு எது வந்து நம்மளை எம்பவர் பண்ணுதோ, ஒரு பெரிய ஆளாக்குதோ, ஒரு க்ரோத் மைண்ட் செட் கொண்டு எடுத்துகிட்டு போகுதோ, அந்த இதுக்கு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்துட்டு வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப என்கேஜிங்காக போக ஆரம்பிக்குங்க. என்கேஜிங்னா வந்துட்டு ரொம்ப ஜாலியாக நம்ம ஓகே நம்மளோட வாழ்க்கையை வந்துட்டு ரொம்ப அருமையாக ஃபுல்ஃபில்டாக வாழ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தோண ஆரம்பிக்கும். நம்ம இதே வாழ்க்கையை பண்ணிகிட்டே இருக்கோமே, இந்த வேலையை பண்ணிகிட்டே இருக்கோமே, ஏன்டா இப்படி இருக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம திட்டிகிட்டே இருப்போம். ஓகேங்களா? அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. அந்த வேலையும் பண்ணிட்டு புதுசாக கற்றுக்கிட்டு புதுசாக வந்து ஒரு ஒரு சைட் பிஸ்னஸையோ இல்லை வந்து சைடு வேலையோ இல்லை புது ஒரு கலையோ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப விரிவடைய ஆரம்பிக்கும். நான் நிறைய சொல்லியிருப்பேன், பிரெயின் எலாஸ்டிசிட்டி, பிரெயின் பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லிட்டு. நம்ம இனிஷியலாக வந்து எதுவுமே பண்ணாமல் ஒரே வேலையை பண்ணிகிட்டே இருப்போம் டெய்லியும். அதுக்கு என்ன ஆகும்னா அறிவியல் பூர்வமாக பிரெயின் ரிஜிடிட்டின்னு சொல்லுவாங்க. ரிஜிடிட்டின்னு சுருங்கிட்டே போகும், அதோட எக்ஸ்பேண்ட் ஆகாம. பிரெயின் சுருங்காது, அதோட தன்மை வந்து சுருங்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து நான் சொன்ன வந்துட்டு நம்ம கிட்ட நிறைய நியூரான்ஸ் இருக்கு, 100 பில்லியன்ஸ் நியூரான்ஸ், 100 பில்லியன் நெட்ஒர்க்ஸ் இருக்கு. அதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்னா 1.5% மட்டும்தான் நம்ம வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். மற்றது எல்லாமே அப்படியே இருக்கு. ஏன்னா அவ்வளோதான் இருக்கு. அவ்வளோ தன்மை இருக்கு நம்மளோட பிரெயினும் நம்மளோட கேப்பபிலிட்டிஸும் நம்ம எபிலிட்டிஸும். அவ்வளோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உடனே வந்து எல்லாமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சதை வந்து பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அதையே கொண்டு போகும், வேற ஏதாவது பிடிக்க ஆரம்பிக்கும், அது பண்ண ஆரம்பிங்க. ஸோ கற்றுக்க ஆரம்பிங்க. டெய்லி வந்து கற்றுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கும். நிறைய சிஇஓக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சன்னா சும்மாவே இருக்க முடியாதுங்க. அவங்க கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று அவங்களோட தொழில் இல்லாமல் வேற என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கற்றுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அதில் இருக்கிற ஸ்ட்ராட்டஜி, அதில் இருக்கிற வந்து நுட்பம் எப்படி வந்து அதை வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு அதை வந்து உள்வாங்கி அதை வந்து ஓகே இந்த மாதிரி நம்ம வந்து கம்ப்யூட்டர்லேயும் நம்ம வந்து செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாமே நம்ம எல்லாமே எனர்ஜி, எல்லாமே கனெக்டட். ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து நமக்குள்ள இந்த நம்மளோட ப்ராஜெக்ட்லேயும் சரி, நம்ம வேலை படத்துலையும் சரி, நம்ம பிஸ்னஸ்லேயும் சரி, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அதான் சொல்கிறேன், ரெண்டாவது வந்து சாத்தியக்கூறுகள் வந்து நிறைய இருக்குது. அதோட ஐடியாவேஷன் எடுத்துட்டு நம்மளோட பிஸ்னஸ்லேயும் வந்து கொண்டு வர ஆரம்பிக்கலாம். ஸோ ஆனால் வந்து அது வந்து எந்த டைமில் வேணால் உங்களுக்கு வந்து உபயோகிக்கலாம். லாஸ்ட் ஒன் வந்து அக்செப்ட், அதுக்கப்புறம் கிராட்டிடியூட் செலுத்துங்க. அது வந்து எது கிடைச்சாலும் சரி நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நன்றியை மறக்காம சொன்னும் ஆரம்பிச்சோம்னா அதுவும் வந்து ஒரு அருமையான நிகழ்வா. நம்ம நம் நம் நமது இருப்பு நிலை வந்து பல வரம்புக்குட்ப நம்பிக்கை கொண்டது. ஸோ நான் நிறைய சொல்லியிருக்கேன்ல. ஸோ நம்ம சின்ன வயசுல இருந்து ஒரு சின்ன சின்ன சாரி சின்ன வயசுல இருந்து நம்ம நம்ம வளர்ந்த சூழ்நிலை அப்படி, ஓகேங்களா. நிறைய பேரை வந்துட்டு வெளிலயே விட மாட்டாங்க. என்னெல்லாம் சின்ன வயசுல வெளிலயே விட மாட்டாங்க, ஒரே பையன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு பழக விடாம போனதா காரணமா இருக்கலாம். என்ன வேணா நடக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நம்மளோட வாழ்க்கையை நடத்தணும், இப்படிதான் வந்து குறுகிய எண்ணத்தோட இருக்கணும். குறுகிய எண்ணம் இல்லை, ஹெல்பிங் டெண்டன்சியும் இருக்கும். பட் ஆனால் நம்மளுக்கும் இருந்துட்டு நான் அதுக்கப்புறம் தான் மற்ற இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் வந்துட்டு சில ஹேபிட்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த ஹேபிட்ஸில் வந்து நம்ம வந்து வாழ்க்கை முறையை வந்து நடத்திட்டே போயிட்டுருப்போம். ஆனால் அதை வந்து தியானம் வந்து தியானத்தை வந்து உங்களுக்கு வந்து அடையாளம் காண ஆரம்பிக்கும். இது எல்லாமே வந்துட்டு ஒரு லிமிட்டிங் பிலீஃபோட இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ நிறைய எக்ஸாம்பிள்ஸும் சொல்கிறேன். என்னென்ன லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எப்படி வந்து இது எல்லாமே லிமிட்டிங் பிலீஃப்ஸா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும் பாருங்களேன். அது எல்லாமே லிமிட்டிங் பிலீஃப்ஸ். நம்மளுக்கு அந்த ஒரு குறுகிய எண்ணத்தோட தான் நம்ம வந்து வாழ்க்கை முழுசா வாழ்ந்துட்டே இருக்கோம். ஸோ புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கலாம். மற்ற இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நம்ம மாஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நிறைய பெரிய மாஸ்டர்ஸ்லாம் நீங்கள் வந்து அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸை வந்து எப்படி வந்து ரீப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா மோட்டிவேஷனல் டாக்ஸ்லாம் நிறைய இருக்கும். இப்படிலாம் வந்து நான் பண்ண எக்ஸாம்பிள்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது வந்து அது இன்னும் புத்துணர்ச்சி தர ஆரம்பிக்கும். அந்த புத்துணர்ச்சி தான் நம்மளுக்கு வந்து ஊண்டுகோலாக வச்சு நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்லையும் நம்ம வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்புறம் வந்துட்டு நீங்கள் காட்சிப்படுத்திட்டே இருக்கணும். ஓ, டெய்லியும் இப்படி தான் நம்ம வாழ போகிறோம், இதுதான் என்னோட பிஸ்னஸ், இப்படி தான் நான் வந்து ஒரு பெரிய ஓனராக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் ஓனராக இருப்பேன். நான் ஓனராக ஈஸியாக வந்துட்டு முன்னாடி வந்து நான் ஓனராக பண்ண முடியாது, நம்மளுக்கு இதெல்லாம் மேனேஜே பண்ண தெரியாது, இது எல்லாமே லிமிட்டிங் பிலீஃப் தான். எனக்கு வந்து சின்ன வயசு ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன் பாருங்க. லிமிட்டிங் பிலீஃப்னா என்னால் முடியாது. அதுவும் வந்துட்டு ஒரு குறுகிய நம்பிக்கைகள். அதுக்கப்புறம் நான் வந்து அழகா வந்து வரைய மாட்டேன். அதுவும் குறுகிய நம்பிக்கை. நான் வந்து யாரையும் வந்துட்டு எடுத்துட்டு செல்ல மாட்டேன். நான் வந்து பாட மாட்டேன். நான் வந்து அப்புறம் வந்துட்டு இந்த பணம் தான் வந்துட்டு நம்மள வந்து குறுகிய தப்பான எண்ணங்களுக்கெல்லாம் வந்துட்டு தூண்டும். அது எல்லாமே குறுகிய எண்ணங்கள் தான். அந்த பணம் வந்து நம்மள மாத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம யோசிப்போம். பணம் இருக்கிறவங்கலாம் வந்துட்டு தப்பா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நம்மளுக்கு கம்மியா பணம் இருந்தா போதும். அப்படின்லாம் குறுகிய எண்ணம் வச்சிருவோம். அது எல்லாமே லிமிட்டிங் பிலீஃப்ஸ் தான்.